Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஏற்றங்கள் இறக்கங்கள் மாறி மாறி இருந்துகிட்டே தான் இருக்கும். இதற்கு கிரகங்களின் இடமாற்றம் ஒரு முக்கியமான காரணம். ஆகையால் தான் இன்றளவும் நாம் எந்த ஒரு செயலை துவங்குவதற்கு முன்பாக நம்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துவிட்டு அந்த செயலை நாம் தொடங்குகின்றோம். இந்த நவ கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றிக் கொண்டிருக்கும். இந்த இடமாற்றமும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில புதன் பகவான் வரும் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரிஷபராசிக்குள் நுழைகின்றார். இந்த இடமாற்றம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை தரப்போகிறது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஐஷா சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புதன் பெயர்ச்சியானது இந்த மாதம் இரண்டு முறை நடந்திருக்கு. மே ஏழாம் தேதியும் மே இருபத்தி மூன்றாம் தேதியான வெள்ளிக்கிழமையும் புதன் பகவான் அடுத்தடுத்த ராசிகளுக்கு பெயர்ச்சியாகின்றார். மே மாதத்தில் புதன் பகவான் இரண்டு முறை சஞ்சரிப்பதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் பல இருந்தாலும் அதில் ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகள் யாரார், கோடீஸ்வர யோகத்தை பெறப்போவது யார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும். மே மாதத்தில் புதன் பகவான் இரண்டு முறை ராசிகளை மாற்றுகின்றார். செல்வம், வணிகம், பேச்சு மற்றும் புத்திசாலித்தனத்தை கொண்டு வரும் புதனின் பெயர்ச்சி நான்கு ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்க போகின்றது. நவ கிரகங்களில் இளவரசனாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். இவர் கல்வி, அறிவு, பேச்சு, படிப்பு, வியாபாரம் போன்றவை ஒவ்வொருவருக்கும் சிறப்பாக அமைய உதவி புரியும் கிரகமாகும். அது மட்டுமின்றி புதனின் அனுகிரகம் இருந்தால் கோடீஸ்வர யோகத்தையும் எளிதாக பெற்று விடுவார்கள். அப்படியாக புதன் பகவான் தன்னுடைய இடப்பெயர்ச்சியின் மூலம் எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலாவதாக வருவது மேஷ ராசி. மேஷ ராசியில் புதன் பெயர்ச்சி அடைவதால் இரு மடங்கு நன்மை கிடைக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு சதியினால் ஏற்படும் இழப்புகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதி நன்றாக இருக்கும். தொழிலில் லாபமானது அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வது நன்மையை கொடுக்கும். ஜாதகத்தில் புதன் நல்ல நிலையில் இருந்தால் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது.
இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்கள். புதனின் பெயர்ச்சியால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆளுமையானது மேம்படும். உங்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய பதவி மற்றும் பணமானது கிடைக்கும். தொழிலிலும் வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வெகு நாட்களாக வரன் பார்த்து வரும் நபர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணமானது கைகூடி வரும். மூன்றாவதாக கடகராசிக்காரர்கள். புதனின் பெயர்ச்சியால் கடகராசியினர் பல வழிகளில் பயனடைய போகிறார்கள். குறிப்பாக வேலை மற்றும் வியாபாரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கடந்த சில ஆண்டுகளாக நஷ்டமடைந்த கடகராசினருக்கு வருமானமானது அதிகரிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கவும் இது ஒரு நல்ல நேரமாகும். இந்த காலகட்டத்தை கடகராசியினர் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. நான்காவதாக கும்பராசிக்காரர்கள். புதன் பகவான் இரண்டு முறை ராசி மாறுவதால் கும்பராசிக்காரர்களுக்கு அதிக பலன் உண்டு. கும்பராசியினருக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. சம்பள உயர்வு கிடைக்கும். இடமாற்றங்களுக்கான பரிந்துரைகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பராசிக்காரர்களின் நிறைவேறாத ஆசைகளும் விருப்பங்களும் நிறைவேறும். இது வியாபாரத்திலும் லாபத்தை கொண்டு வருகின்றது. குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கலாம். புதன் பகவானின் இந்த மாற்றத்தால் இந்த ராசிக்காரர்கள் பல நற்பலன்களை பெறப்போகின்றார்கள். இந்த பலன் பொதுவானதாக கருதப்படுகின்றது. இது அவரவர் ஜாதக நிலைமைக்கு ஏற்ப சில மாற்றங்களுக்கு வாய்ப்புண்டு. இந்த கிரகங்களின் மாற்றம் நமக்கு எந்த விதமான பலன்களை கொடுப்பதாக இருந்தாலும் நம்முடைய முயற்சியும் உழைப்பும் இருந்தால்தான் அதில் நிச்சயமாக பலன் கிடைக்கும். அந்த வகையில் இந்த புதன் பகவானின் இடமாற்றத்தை நம்முடைய உழைப்பும் முயற்சியும் சேர்த்து நல்ல முறையில் பயன்படுத்தினால் நிச்சயமாக நற்பலன்களை பெறலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.